திருவள்ளூரில் நூற்றி எட்டு யோகா ஆசனங்கள் செய்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனவளர்ச்சி குன்றியோர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அடுத்த மணவாள நகர் பகுதியில் ஹாப்பி யோகா ஹெல்த் கேர் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனவளர்ச்சி குன்றியோருக்கான யோகாசனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனவளர்ச்சி குன்றியோரை ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களால் யோகா மூலம் உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் என்பதனை உணர்த்தும் வகையில் யோகா பயிற்சியாளர்கள் செந்தில்குமார் மற்றும் கீதா ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கண் பார்வையற்றோர், போலியோவால் பாதிக்கப்பட்டவர்கள், மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், காலிபர் உபயோகிப்பவர்கள், உடல் வளர்ச்சி குன்றியவர்கள், காது மற்றும் வாய் பேச முடியாதவர்கள், விபத்தில் கை கால் இழந்தவர்கள் உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று ஒரே நேரத்தில் நூற்றி எட்டு யோகா ஆசனங்கள் செய்து நோவா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தனர். மாற்றுத்திறனாளிகள் ஒரே நேரத்தில் நூற்றி எட்டு யோகா ஆசனங்கள் செய்தது பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. பார்வையாளர்கள் அனைவரையும் வெகுவாக பாராட்டினர். பங்கேற்றவர்களுக்கு பரிசுகளையும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வழங்கினர்.
அனைத்து வகைப்பட்ட அனைத்து தரப்பு மாற்றுத்திறனாளிகளும் ஒன்றா சேர்ந்து ஒரே மேடையில் நூற்றி எட்டு ஆசனங்கள் யோகா செஞ்சு அவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதை வந்து நானும் என் மனைவி கீதா அவர்களும் இதை எடுத்து நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அந்த ஆசைப்பட்டதுக்கு விளைவு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும். இது எதுக்காக நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்குன்ற ஒரு மேடை வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை வந்து நம்ம உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மேடையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கொண்டவர்கள், ஒவ்வொரு வகையான டிசேபிள் கொண்டவர்கள், சரிங்களா? ஸோ இவங்க வந்து எல்லாரும் ஒரே டைமில் ஒவ்வொரு ஆசனங்களும் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நான் வந்து ட்ரைனிங் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு மூணு நாள் தான். இந்த மூணு நாள் ட்ரைனிங்லேயே இவங்க இவ்வளோ எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே இவங்களுக்கு ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்தா இவங்க நேஷ்னல் லெவல் இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் அளவுக்கு இவங்களால் இவ்வளோ ப்ளேஸ் பண்ண முடியுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.